இப்போ இந்த அரசு அலுவலகத்தில் மனு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து பெரும்பாலும் யாரும் வேலை செய்கிறதில்ல. எல்லாத்துக்கும் நம்ம மனு தான் ரிட்டு தான் போயிட்டுருக்கிறோம், ரிட்டு போட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதனால் வந்து ஜட்ஜே க கடுப்பாயிடுறாங்க, நீதியரசர்களே கடுப்பாயிடுறாங்க.
ஏன் இப்படி பாக்குறாரு?
என்ன இது எல்லாத்தையும் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா மக்கள் வரிப்பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு சேவை செய்கிறதுக்காக. ஆனால் எந்த வேலையும் செய்யாமல் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் வந்து பட்டா கொடுக்கறதுக்கு, பட்டா பரிமாற்றம் செய்கிறதுக்கு, சின்ன சின்ன ரெக்கார்டுகள் தேடி கொடுக்கறதுக்கு, ஒரு ஒரு வேலைக்கு வந்து எல்லாமே ஒரு ரிட்டுக்கு வந்து பொதுமக்கள் வந்து போட்டே இருக்க முடியுமா
அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாரு. இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது. அதை வந்து நீதியரசரே ஒரு விஷயம் ஒரு ரிட்டில் பெட்டிஷனில் க கடிந்து சொல்லியிருக்காரு. அந்த நீதியை தீர்ப்பு, அந்த நீதியரசரை வந்து அந்த தீர்ப்பில் வந்து நீ அந்த அரசு ஊழியர்களை வந்து காரி உமிழ் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, அது தவிர மீதி எல்லா வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த ரிட்டு நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணி பாருங்கள். அதுலேருந்து எடுத்து கூட நீங்கள் அந்த பதிவு படித்து பாருங்கள். உண்மையிலேயே அரசு ஊழியர்களை இவ்வளோ அசிங்கமாக வெளிப்படையாக சொல்லணும் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் அந்த வார்த்தைகளை வந்து நயமாக பயன்படுத்தியிருக்காங்க. உண்மையிலேயே அது ரொம்ப ஒரு மோசமான வார்த்தை தான் ஒரு தனி மனிதரெல்லாம் சொன்னான்.